இப்படியெல்லாம் பேசுனா எனக்கு
ஐடியா சொல்லலான்னு பார்த்தா அப்புறம் நீ இப்படி இது பண்ண
என்ன ஐடியா சொல்லு பார்க்கலாம்.
இப்போ என்ன பண்ண? ஆனா இருந்த நீ மாறிட்ட.
அதான் பொம்பளையா மாறிட்டேன். ஆமா, இப்படி மாறிட்டேன்.
அந்த தண்ணி குடிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு. அதனால அந்த தண்ணி யாரு கொடுத்தாரோ அந்த முனிவர் காலிலே போய் உழுவு.
அந்த முனிவர் தான் கொடுத்தான். உழுவணுமா?
ஆமாம், பழைய உருவனை கிடைக்கணும்.
வேற வழியே கிடையாதா? ஆ,
யார் நீ என்ன சொல்லி கேட்டுப்பாரு.
அப்படியா?
அதுக்கு அவர் ஏதோ ஐடியா சொன்னாருன்னா அதுபடி நடந்துக்கோ.
ஆ, அரே முனிவரே, முனிவா முனிவா முனிவா,
அரகரா சிவசிவா சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
இவன்டா இவன்டா இவனேடா இவனே. என்னடா ஒருத்தாங்கல காட்டிட்டு இருக்கிற?
ஓம் நம சிவாய சம்போ சங்கரா
இந்த கெட்டவெல்லாம் பார்க்கலான்னு தான் கண்ணை மூடி.
அப்படியா?
சம்போ சங்கரா.
சண்டால பாவி, நீதானே?
ஆஹா, நானே தான் நானே தான்.
ஏண்டா எப்படியாப்பட்ட ஒரு பொல்லாத அரக்கனா இருந்த நானு உனக்கு இன்னும் வீரத்தையும் தருகிறேன்னு சொல்லி அந்த மாய ஜலத்தை கொடுத்தேன். அந்த தண்ணியை குடிச்ச உடனே இப்படி ஆணா இருந்தனா பொம்பளையா மாறிட்டேனே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
உண்மைதான். ஆஹா,
மரியாதையா அந்த தண்ணி மறுபடியும் கொடு, நான் குடிச்சு விட்டு மறுபடியும் ஆம்பளையா மாறி அந்த நாரதனை கொல்ல வேண்டும்.
அப்படியா?
ஏப்பா முனிவரே, அந்த தண்ணி குடித்தா பொம்பளையா மாறிடுவாரா?
இதோ என்னப்பா? ஆமா,
அப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடு, ஒரிஜினல் பொம்பளையா மாறிட்டேன்.
ரைட். இதோ
இதுக்கு தான் நான் தூங்கிட்டு இருந்தேன்.
என்னை பார்த்தால் உண்மையான முனிவன்னே நீ நினைச்சுக்கிட்டீங்கல்ல?
பின்ன எப்படி தெரியுது?
இதோ நீ யாரை கொல்ல வந்தே தெரிகிறதா?
யாரு?
அந்த நாரதனை கொல்ல வந்த இல்ல, அந்த நாரதனே நான் தாம்மா.
ஆ, அப்படியா?
உண்மைதான். சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
சந்தில் போய் மாட்டோங்கடா.
இல்லையே, அப்படியெல்லாம் உங்களை சொல்லி அனுப்பலையே.
எப்படி? ஆஹா
நாரதனுக்கு மீசை இருக்காதுன்னாங்க, உனக்கு மீசை இருக்குது.
ஆஹா
தாடி இருக்காதுன்னாங்க, தாடி வச்சுக்கிற.
ஆஹா.
அவர் எப்பயுமே நம்ம நாராயணங்கிற சத்தம் போடுவாரு, நீ சிவசம்போங்கிற. இது என்னமோ எனக்கு சந்தேகமா இருக்குதுல்ல.
நான் நாரத மாதிரியே வந்திருந்தா நீ என்னை பார்த்த உடனேயுமே என்ன பண்ணிருப்ப?
முடிச்சு கட்டியிருப்போம் நீங்க.
கொன்றிருப்ப இல்ல?
ஆமா.
அப்படி ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா நான் போட்ட சபதத்தை எப்ப நிறைவேற்றுறது?
ஆ, அதனால
அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் உங்ககிட்ட இப்படி மாறு வேடத்துல வந்தேன்.
சரி. ஓ
ஆணாக இருந்த உன்னை ஒரு பெண்ணா மாத்திட்டேன்.
சரி சரி, பரவாயில்ல.
எப்படி?
சரி, நடந்து நடந்து போச்சு, மன்னித்தேன் மறந்தேன்.
சரி,
தயவு செய்து எனக்கு சாப விமோசனம் கொடுங்க.
சாப விமோசனம் வேணும்னா இப்ப நீ பொண்ணா இருக்கிற இல்ல, ஆணா இருக்கும்போது உன்னுடைய பெயர் என்ன?
ஆ, ஆமா, என்னுடைய பேரு மாயாசூரன்.
மாயா சூரனாகப்பட்ட நீ இப்பொழுது அழகான பெண்ணாக மாறியபடியால் உனக்கு பேர் வைக்கணும் இல்ல?
ஆ ஆ, பேரா?
ஆமா,
சரி, பேர் வை, நல்ல பேரை வை பார்க்கலாம்.
ஆணாக இருந்தபோது நீ மாயாசூரன், இப்படி அழகான பெண்ணாக மாறியதால் அனைவராலுமே நீ மாயாவதி என்றே அழைக்கப்படுவாய்.
ஆ, மாறினதுனால மாயாவதிக்கே, மாயாவதிக்கே, மாயாவதிக்கே. எப்படி என் பேர் மாயாவதி?
எப்படி மாயாவதி?
மாயா விதி இல்லம்மா, மாயாவதி.
ஓ, மாயாவதியா?
மாயாவதி விதி, விதி
ஏங்க
அட
உன் கூடயே இருக்கிறது, உன் விதி எது?
அதுக்கு இந்த பேர் வைக்கலாமே, அறுப்பெடுத்த குப்பாயின்னு.
என்ன பேரு? எனக்கு அப்படியே இப்படி இருக்குது, ஏன்டா இப்படி என்ன பாடு
இப்படியே இருந்தீங்கன்னா தெரியும்.
என்ன தெரியும் எனக்கு. என்னுடைய விதி நினைச்சதுனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டு. சரி பரவாயில்ல, மாயாவதி என் பேரெல்லாம் இருக்கட்டும், அது எனக்கு தேவையில்லை.
அப்படியா? சரி, சாப விமோசனம் வேணும்னா நான் சொல்ற மாதிரி எல்லாம் நீ செய்யணும்.
எனக்கு சாப்பு வச்சிருக்க கூட என்ன சொல்ற நீ? அப்படியா?
ஆமா.
நீ என்ன சொல்லுவ?
ஓய், நான் ஒரு 3 பேத்துக்கிட்ட கூட்டிட்டு போவேன்.
என்ன சொல்றது? சரி,
அவங்கள பார்த்து ஆடணும் பாடணும் மயக்கணும். நான் சொல்றேன்.
நாரதர் வேற வேலை செய்வாருன்னு சொன்னா
நீ என்ன நினைச்ச?
அது என்ன பகீர். நான் ஒரு 3 பேர்த்து கூட்டிட்டு போவேன்னு சொன்னவொடனே எங்க 3 பேர்த்துக்கு இன்னும் போக சொல்றியோன்னு பயந்துட்டு திக்குன்னு ஆகி போச்சு.
எனக்கு அதுதான்
நான் ஒரு கட்ட பிரம்மச்சாரி, நான்
ஐயோ
ஏய் கிட்டத்தட்ட அதுதான் அதுதான் உண்மை.
அப்படியெல்லாம் பண்ணுவேனா?
ஏக்கா
அப்படிதான் வரும்.
இதோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரிதான் இருக்குமா?
அதுக்காக அந்த மாதிரி இருக்காது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியாதா? இதுக்காக உன்னை என்ன காலேஜில் கூட சேர்த்த முடியும்?
ஓ, காலேஜ் போனா பழைக்கலாம். அது
அங்க போனா தான் பழக முடியும். பல பள்ளிக்கூடத்துல சொல்லி தராங்கப்பா, பள்ளிக்கூடத்திலே கத்துக்கிறாங்க அவங்கள.
மத்தாலக்காரனுக்கு இப்ப தூப்ப கல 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 கிழிச்சு போச்சு.
நினச்சிருப்பான் இப்போ நினச்சிருப்பாரு, பேசாமல் நாம் இப்போ காலேஜ் சேர்ந்துருக்கலாமே அப்படின்னு.
சொல்லு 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 சொல்லு. நடத்து நடத்து.
சரி, இப்ப நான் வந்து 3 பேர்த்துக்கிட்ட போகணுமா?
3 பேர்த்துக்கிட்ட போறதுன்னா ஆடி பாடி அவரை மயக்கி
மயக்கி எத்தனை என்னுடைய வசப்படத்தின அவரை.
அவங்கள மயக்கி நான் சொல்ற இடத்துக்கு அவங்கள வர சொல்லணும்.
அப்படியா?
ஆமா, வா போகலாம்.
வா போலாம். என் பேரு மாயாவதி.
மாயாவதி மறந்து விடாத.
மாயாவதி.
ஏய், ஞாபகம் மறதில்ல, மாயாச்சோரன் நான் தான் அப்படின்னு போய் சொல்லிடாத.
சரி வா போலாம். இல்ல நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அப்புறம் முக்கியமான விஷயம், நான் கூட்டிட்டு போற 3 பேர்த்தையுமே நீ ஏற்கனவே பார்த்துருக்கிற.
என்ன? அப்படியா?
ஆமா, யாரு என்ன நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க.
அதெல்லாம் எனக்கு யாரா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எனக்கு வந்து நான் வந்து எனக்கு நீ சொல்ற மாதிரி கேட்கறேன்.
சரி, ஆ
வா போலாம்.
ஆகட்டும், வா போலாம்.
அரகரா சிவசிவா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
ஐயா, பாதங்களுக்கு வணக்கம்.
வாழ்க வாழ்க.
ஏங்க, நான் யார் தெரியுமா?
ம், சொன்னால் தானே தெரியும்.
நான் தாங்க டாப்பர் மாமா.
டாபர்.
டாப்பர் மாமா புரோக்கர்.
ஓ, அப்படின்னா புரோக்கர். ஆ, என்ன விஷயமா வந்திருக்கிற?
இதோ என்னிடம் ஒரு அழகான பெண்மணி இருக்கிறார்.
ஹால் ஹால் ஃபென்மன்.
அழகான பெண்மணி.
ஓ ஓ
அவளை பார்த்தா அவ பொண்ணா இல்ல பொம்மையானே தெரியாத அந்த அளவுக்கு அழகா இருப்பான்.
ஓ, அப்படியா?
இது நாடு நாடா பொண்ணுங்களை கூட்டிட்டு போய் ஆட வச்சு பாட வச்சு அதுல ஏதோ நீங்க பரிசு பொருள் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு என் வகுத்து ஜீவனம் பண்ணிக்கிறது தான் என்னோட வேலை.
ஆ ம் ம் ஓஹோ.
அதனால்தான் நான் டாப்பர் மாமா.
ம்.
என் கையை முறுக்குகிறாய்?
ஓ, இதுதான் அதா?
ஆம், எது அதான் அந்த பதுமை,
இல்லை.
வணக்கங்க.
ஓ, ஆ, பார்த்தா
அழகு பதுமை.
வணக்கம்.
அப்படிதான் தெரிகிறது.
ஆஹா,
என் மனைவி கலைவாணியை விட இவள் ஒரு மடங்கு அதிக அழகாகத்தான் இருக்கிறாள்.
3 மடங்கு அதிகமாக இருக்கிறாள்.
ம், அது என் மனைவி அழகாக இருப்பது உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அது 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 பிரம்மதேவன் சரஸ்வதி எப்படி என்று தெரியாதா?
ம், ஏறின மரத்துல இறங்கி பார்க்குறேன்
மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
இல்லை இல்லை, வாங்கி விலைக்கே வந்து விட்டேன்.
பாத்தியா?
இதோ தாங்கள் செம்மாதனத்தில்
சரி, இப்ப என்ன பண்றது?
நீதான் அந்த அழகு பதுமையோ?
அமருங்கள்.
என்னுடைய பேர் கேட்க மாட்டீங்களா?
அவன் பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
என் பேர் பிரம்மன்.
அப்படியா?
ம்.
என் பேர் தான் மாயா.
அப்படி போயா கிட்ட போகக்கூடாது.
போயாவா? சரி சரி சரி. இருந்தாலும் நான் பல விதமான நாட்டியம் ஆடுவேன்.
அப்படியா?
பரதநாட்டியம் ஆடுவேன், கரகாட்டம் ஆடுவேன்.
ம்.
கரகாட்டம்,
இது என்ன கரகநாட்டம்?
கரவாநாட்டம்,
எங்க ரெக்க டான்ஸ் ஆடுவீங்களா?
ரிக்காடாட்டம், கைக்குத்து ஆட்டம் ஆடுவேன்.
கை குத்தலா.
அது இன்னைக்கு நைட்டு. ஆமா,
அதுல ஃபேமஸ் கண்ணு நீ, எனக்கு தெரியும்.
இன்னைக்கு இன்னைக்கு
ஒயிலாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், சீட்டாட்டம். சீட்டாட்டம் எல்லாம் தெரியாது.
ஐயய்யையே சீட்டாட்டம். அப்புறம்
எத்தனை ஆட்டம் வேணா ஆடுவேன். உங்களுக்கு என்ன ஆட்டம்?
உன்னுடைய விருப்பம் போல் எது உனக்கு?
ஓ, என்னுடைய விருப்பத்துக்கு நான் எது சொன்னாலும் கேட்பீங்களா?
ம் ம்.
இது வேற நடுவுல.
அப்புறம் எதுக்காக கூட்டு?
சிவசிவா சிவசிவா சிவசிவா.
ஏன் ஈ வைத்தி மேத்தி பிடிலிக்கு வரா?
அப்புறம் எதுக்கு கூட்டி வந்த?
ஆ ரைட்.
ஓ ரசிக்கும் தீமனமா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். மனமினிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள்லாம் கலித்துமா.
இங்க பண்ணக்கூடாது, அங்க போகணும்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா,
ஏனடா கூட்டி வந்து விட்டு சாப்பாட்டை முன்னாடி போட்டு வைத்து விட்டு சாப்பிடலாம் என்று எடுத்து வாயில் போடும்போது தட்டி விடுறியே, என்ன முக்கியமான விஷயம்?
முக்கியமான விஷயம், நான் கூட்டிட்டு தான் வந்தேன், கூட்டி கொடுக்கறதுக்கு வரல.
ஆஹா.
ஓ, கூட்டிட்டு வந்தது உன் வேலை, கூட்டிட்டு போறது என் வேலை.
ஆமா, ஏய் இங்கு கிடையாது. இதோ பாருங்கள், அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்களா?
இல்லப்பா, தூக்கத்துல கூட நீங்க சேர்ந்தீங்கன்னா முடிச்சுக்குவாங்க.
ம்.
அதனால இங்க பண்ண.
Police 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 வா, ஓடி போயிடலாம்.
ஐயோ, raid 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 raid. இரு இரு இரு. இன்னும் எதுவுமே பண்ணலையே, தன்னாப்பால் எதுக்கு ஓடுற? பழக்க தோசம்,
இல்ல போலீஸ் வந்து பயந்து.
பழக்க தோசம்.
பழக்க தோசம்.
எந்த ஹோட்டலில் மாட்டணும்?
இதோ இங்க அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்கள் ஒன்று சேரக்கூடாது.
வேற
அதோ ஒரு நிமிஷம் கூட தாமதமாக கூடாது.
5க்கே வந்துடுறேன்.
5 மணிக்கு.
ஆ ஆ,
5:05க்கு தான் வரணும்.
சொன்ன டைமு தான்.
ஆமா, மாலை 5 மணி 5 நிமிடங்களுக்கு டான் இருக்கணும்.
சரி. ம். அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
சரி, ஆகட்டும், அப்படியே வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, காலம் வச்சுட்டானே சண்டாளா. நான் அதற்கு சரிப்பட்டு வர மாட்டேன். என் மேல கை போடாதே.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இதோ முதலாவது இடம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது இன்னொரு இடத்துக்கு போகணும். வா போலாம்.
அப்படியா?
ஆமா வா போலாம்.
ஏன் சரி வா போலாம்.
ஏன் பேச்செல்லாம் நேரமே இல்லை கண்ணு.
ஐயா வணக்கம்.
யாரப்பா நீ செஞ்சப்பா?
நானா? நான் தான் டாபர் மாமா.
காப்பர் மாமா.
ஆமா.
என்ன விஷயம்?
நாடு நாடாக பெண்ணை அழைத்துக் கொண்டு நடனமாட செய்வது, ஆடலுடன் பாடல் நடத்தி அவர்களை ஆட்டத்தை காட்டி நீங்கள் தரும் பரிசு பொருள் நான் ஏதாவது துண்ணு ஜீவனம் பண்ணிக்குவேன்.
ஓஹோ நடனம் ஆடுவதற்கு பெண் வந்திருக்கிறதா?
பெண் வந்திருக்கிறது.
எங்கே?
இதோ என் தங்க சிலை, தங்க பதுமை.
வணக்கங்க.
வணக்கம். வணக்கமே ஒரு சுணக்கமா இருக்குது.
ஆமா ஆமா.
இவள் யாரோ நான் அறியேன். இந்த அழகு சுந்தரி நடின வயரி என்ன மகிக்கிற இந்த சுந்தரி இவள் யாரோ நான் அறியேன். பெண்ணே, உன்னுடைய பெயர் என்ன?
சாமி, என் பேரு மாயா.
ஆஹா, மாயா.
ஆயா.
ஆஹா, மாயா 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 மாயா
ஆட கடவுளே.
ஐயோ ஆயா, ஐயோ ஆயா, ஐயோ ஆயா, ஐயோ ஆயா, என்ன பின்னாடி என்னமோ குத்துது.
மாயா மாயா மாயா. இங்கே ஒன்றும் காணவில்லை மாயா. சரி, ஆடுறாவ நீ எதுக்குடா கொடுக்க வந்த?
சற்றுமே நிதானம் இல்லாமல் இப்படி நடந்துக்கலாமா?
மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுதே, இந்த வெள்ளி நிலா வெள்ளி நிலா காயுதே. மச்சான் எப்ப வர போற, எப்ப வர போற, 10 தலை பாம்பா என்ன சுத்த போற.
அப்படியா?
நான் முட்டையிலே முத்தம் வச்சேன்.
பாரு.
ஏ மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே,
ஓஹோ,
பாடுது.
இந்த வெள்ளி நிலா உன்னை சுத்தி காயுதே. மச்சான் எப்ப வர போற, எப்ப வர போற, 10 தலை பாம்பா நீ சுத்தம் செய்ய போற, எப்ப வர போற, நீ எப்ப வர.
ஆஹா, ஆ
கடவுளே,
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
No never no chance.
இடையில ஏன்டா நோண்டுகிறாய்?
இந்த சீனுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்த நீ
அப்படிதான்
அட பாவி, நான் கூத்து எப்போ முடியும்னு காத்துட்டு இருக்கிறேன்டா.
கரெக்டா?
ஏய், யார்?
நான் கம்பு விடலைன்னா நீங்க கம்பு விட்டுருவீங்க.
அட போய் ஜாயின் பண்ணி விட்டு இல்ல, புறப்படு, நான் வேலையை முடிச்சிட்டு.
ஆமா,
மனமோகனா மறந்து போவேனா, கண்ணாலனே உன்னாசையே என்னாலும் நான். மனமோகனா மறந்து போவேனா, கண்ணாலனே உன்னாசையே என்னாலும் நான். என்னோடு பேசுங்க ஏன் இந்த கோபங்க, என்னோடு பேசுங்க ஏன் இந்த கோபங்க, பொல்லாத சல்லாபம் தானுங்க, கொல்லாமலே கொல்லாதீங்க என் ஆசையே, கொல்லாமலே கொல்லாதீங்க என் ஆசையே, மனமோகனா மறந்து போகனா கண்ணாலனே உன்னாசையே என்னாலும் நான்.
அப்படியா?
நானும் தான்.
நாசமா போன பையனுங்க ஒன்னும் பண்ண முடியலையே கடவுளை.
தேவையில்லை.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுறாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயல ஊத்துறாங்கடா.
ஓஹோய் பொண்ணுங்களே
இந்த பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா.
என்னடா
கார்டு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம், அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம். நாம கொடுப்பதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நமக்கு வேதனையை கொடுக்கிறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லடா சொல்லடா. பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களே, பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா,
பொண்ணுங்களே பொண்ணுங்களே
ஏய்
அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சூத்த வச்சு.
ஏங்க
அப்புறம் முன்னாடி நான் கூப்பிட்டு
ஏன்டா அறிவட்டோட பின்னாட வைக்க பின்ன முன்னாடியே வைப்பாங்க. முன்னாடி இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
எதுக்கு?
ஏங்க அவனும் இவனும் நம்ம ரெண்டு பேரும் சேர்க்க வைக்க மாட்டாங்க. நான் ஓடி போயிடலாம்.
நான் போய்
ஏப்பா இருப்பா, அவர் ஒரு பாட்டு கேட்டுக்கிறாரு.
ஆறு அங்க சிவன்கிட்ட பாடிக்க போ.
மாப்பிள்ளை விட பொண்ணு ரொம்ப ரெடியா இருக்கு.
சிவன்கிட்ட பாடிக்க. சிவன்.
அப்படியா?
சரி, இவளை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
சரி, இவளை அடையணும்னா இங்கெல்லாம் சேரக்கூடாது.
ஏங்க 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 ஒரே நிமிஷம்.
ஏங்க,
ஆமா என் பேரு கேட்டீங்களா, உங்க பேரு சொல்லலையே.
என்னுடைய பெயர் தான் ஸ்ரீமந்த நாராயணன் மாய கண்ணன்.
அட உங்க பேரு மாயவனா?
ஆமா.
ஐயோ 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 ஐயோ
யா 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 யா.
ஐயோ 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 ஐயோ
கம்முனுடா.
என்னுடைய பெயர் மாயாவதி.
என் பேரு மாயாவதி, உங்க பேரு மாயவன்.
மாயவன்.
இந்த மாயவனும் மாயாவதி சேர்ந்தா
எப்படிதான் இருக்கா?
ஐயோ ஐயோ ஐயோ, கிளி கொஞ்சது நாய் நக்குது.
இந்த மாயாவும் மாயாவும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்?
அருமையா இருக்கும்.
பழ நழுவி பால் உளுந்து, அது நழுவி சர்க்கரையில் உளுந்து, அது நழுவி தேண்டு உளுந்து,
அது நழுவி வெயில் விழுந்த மாதிரி இருக்கும். அது நடுவே வாயில் விழுந்தா நல்லா இருக்கும். அருமையா இருக்கும்.
இந்த ஜென்மத்துக்கு வேணாடாயா,
பொறாமை பிடித்த பேய்கள்.
பேய்கள். சரி, எங்கே வர வேண்டும்?
இந்த ஜென்மத்தில் உனக்கு இல்லை.
என்னடா சொல்றா ஜால்ரா.
இதோ அத தெரிகிறது பாரு, இமயமலை சாரல்.
ஆமா,
இமயமலை சாரல்ல சிறந்த கோடு மண்டபம்.
வட போச்சு.
இமயமலை சாரல்ல சிறந்த கோடு மண்டபம். சிறந்த கோடு மண்டபத்துல 8ஆம் நம்பர் ரூமுக்குள்ள 5.5க்கெல்லாம் வந்துடணும்.
மண்டபம் 5 5க்கா?
5 6க்கு வாங்க.
5 மணிக்கு வந்துடுறேன்.
ஆஹா, வாய்ப்பே கிடையாது.
டைமிங் மிஸ் பண்ணக்கூடாது.
5.6 நிமிஷத்துக்கெல்லாம் அங்க இருக்கணும்.
5:30 மணிக்கு திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் வர சொல்லுவீங்க, 6:30 மணிக்கு நாங்கள் வந்துடுறோம்ல, அதே மாதிரிதான்.
ஆமா ஆமா,
அதே மாதிரிதான்.
சரியான நேரம் 5 மணி 6 நிமிஷம் சாயங்காலம்.
ஆ ஆ ஆ
சிலந்திக்கூடு மண்டபம், இமயமலை சாரல், 8ஆம் நம்பர் அறை.
ஆ ஆ 8ஆம் நம்பர்
ஆமா
ஆமா.
வந்துடுறேன் போ, வந்துடுறேன் போ.
ரைட்டு.
அண்ணே காட்டுக்குள்ளீரு.
அடுத்து
பாய் பாய்.
பாய் பாய்.
காட்டுக்குள்ளரா?
மறுபடியும் கூத்துக்கு வர வரைக்கும் தாங்கும்.
என்ன என்ன எகத்தாளமா பாக்குற?
ஏய்
ஆம்பளை உருவம் வேணுமா வேண்டாமா?
ஏய், ரெண்டு காய்ச்சிட்டு இன்னும் அடுத்தது யார்?
இன்னும் ஒண்ணு காமிக்கணுமா? நீ நினைக்கிற அளவுக்கு அது ஒண்ணும் அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் இல்ல, சும்மாதான்.
அப்புறம் யாரு?
இன்னொன்னு இருக்குது, வா வா, அங்க போய் காட்டுறேன் வா.
சரி சொல். காட்டலாம்.
அந்த கைலாயம் தன்னை தேடி.